ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை. செமிட்ராஸ் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து செமிட்ரி என்ற சொல் பெறப்பட்டது. இச்சொல் ஒத்த அளவினையுடன் என்னும் பொருளினை குறிக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சமச்சீர் கோடுனா என்னன்னு பாருங்கள். ஒரு படத்தை இரு சம பாகங்களாக பிரித்து ஒரு அரைப்பகுதி மற்றொரு அரைப்பகுதியுடன் சரியாக பொருந்துமாறு பிரிக்கும் கோட்டினை சமச்சீர் கோடு அல்லது சமச்சீர் அச்சு எனப்படும். இப்போது எதுனா ஒரு படம் இருக்குது, அது நம்ம பாதியாக பிரிக்கிறோம். பாதியாக பிரிக்கிறதுக்கு கோடு போடுறோம்ல, அதுதான் சமச்சீர் கோடுன்னு சொல்கிறாங்க. சமமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சமச்சீர் கோடானது செங்குத்தாகவோ கிடைமட்டமாகவோ அல்லது சாய்வாகவோ இருக்கும். அந்த கோடு வந்து எந்த மாதிரி வேணாலும் போடலாமா, கிடைமட்டமாக, செங்குத்தா, சாய்வாக, எந்த மாதிரி போட்டால் கூட அது சமச்சீர் கோடு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஒழுங்கு பலகோணத்தின் அனைத்து பக்கங்கள் மற்றும் அனைத்து கோணங்களும் சமமாக கொண்ட ஒரு மூடிய வடிவ சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை அதன் பக்கங்களின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு மூடிய வடிவம்னு சொல்லியிருக்காங்க. இது மூடிய வடிவம் எவ்வளோ பக்கங்கள் இருக்கோ அதுக்கு சமச்சீர் கோடுகளும் அத்தனை இருக்கும்னு சொல்கிறாங்க, சமமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போது இது சமச்சீர் கோடு செங்குத்தாக போகுதுன்னு சொல்கிறாங்க. செங்குத்துனா இதுதான். அதுக்கப்புறம் கிடைமட்டம்னா இது, சாய்வாகனா இது, இந்த மாதிரி மீனிங்கு. அப்போது ஒரு மூடிய வடிவத்தில் பார்த்தீங்கன்னா இதில் நாலு பக்கங்கள் இருக்குதுங்களா, அதே பாருங்கள் நாலு சமச்சீர் கோடு கூட கரெக்டாக வருதுங்களா. அதனால இது ரெண்டுமே சமமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு சதுரத்தின் நாலு சமச்சீர் கோடுகள் உள்ளன. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இவற்றை முயல்கன்னு அறுபத்தி மூணு பேஜ் நம்பர் அறுபத்தி நாலில் அறுபத்தி மூணில் இந்த ஃபஸ்ட் கொஷினும் அறுபத்தி நாலில் ரெண்டாவது கொஷினும் கொடுத்துருப்பாங்க இவற்றை முயல்கன்னு. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்குறாங்க, ஒவ்வொரு படத்திலும் குறிக்கப்பட்டுள்ள புள்ளிக்கோடு அதற்கு சமச்சீர் கோடு ஆகுமா? ஆம் எனில் இந்த சரி என்ற டிக்க குறியீடுக, இல்லையெனில் தவறு குறியீடுக, உனது விடையை நியாயப்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்ப பாருங்க, இங்கே ஒரு படம் கொடுத்துருப்பாங்க, மனிதனோட மூஞ்சோட படம். அப்போது இது நீங்கள் பாதியாக பிரிச்சிங்கன்னா ரெண்டு சைடுமே சமமாக வரும். அப்போது இது சமச்சீர் கோடு வருது, அப்போது இது சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒரு கோலை மாதிரி குத்துக்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரி பிரிச்சிருந்தாங்கன்னா அது சரி. ஆனால் இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க, இது அதிகமாக போயிருக்கு, இது குறைவாக வந்து, அப்போது இது சமச்சீர் கிடையாது, இது தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒரு வட்ட வடிவில் இது பாதியாக குறிச்சிக்கிறாங்க. அப்போது இது பாருங்கள், அந்த சைடும் கரெக்டாக இருக்குது, இந்த சைடும் பாதியாக கரெக்டாக இருக்குது. அப்போது இது சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி படம் அரை நிலா வடிவத்தில் இருக்குது. அதில் பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பிரிச்சிருந்தாங்கன்னா இது சமச்சீராக வந்திருக்கும். இந்த மாதிரி பிரிச்சிருக்கிறதுனால இது சமச்சீர் கிடையாது. அப்போ இது தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கிடைமட்டமாக பிரிச்சுக்காங்க. மேலேயும் கரெக்டாக இருக்குது, கீழேயும் கரெக்டாக இருக்குது, ரெண்டு பக்கத்தையும் ஒரே அளவாக பிரிச்சிருக்காங்க. அப்போது இது சரி. அதுக்கப்புறம் ஆறு பாருங்கள், ஆறு வந்து இந்த சைடு முழுசாக வருது, இந்த சைடு பாதி பாதியாக விட்டு வருது. அப்போது இதுவும் சமச்சீர் கிடையாது. அப்போது இதுவும் தவறு. அது நியாயப்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்களே, அதுக்கு பாருங்கள், சரி குறிப்பிட்ட படங்களில் புள்ளிக்கோடு படத்தை ஒரு அரைப்பகுதி மற்றொரு அரைப்பகுதியுடன் சரியாக பொருத்துமாறு இரு சம பாகங்களாக பிரிக்க. அப்போது இது நம்ம சரின்னு போட்டுக்கிறது ரெண்டு ரெண்டு பக்கமே சமமாக சமபாகமாக பிரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே ஆனால் எக்ஸ் குறிப்பிட்ட படங்களில் அவ்வாறு பிரிக்கப்படவில்லை. இப்போது எக்ஸ்ன்னு போட்டிருக்கோம் தவறுன்னு, அது பாருங்க பாதியை பிரிக்கல, அதனால அது தவறுன்னு போட்டிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, பின்வரும் படங்களை எவை சமச்சீர் தன்மை பெற்றுள்ளன என்பதை சரிபார்க்க ஆம் அல்லது இல்லை என எழுதுகன்னு கேட்டுக்கிறாங்க. சமச்சீர் தன்மை பெற்றிருந்துச்சுன்னா அது ஆமுன்னு எழுதணும், அது இல்லைன்னா நம்ம இல்லைன்னு எழுதணும். அப்ப பாருங்க, இது ஒரு ஃபேண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் இந்த மாதிரி பாதியாக பிரிச்சிங்கன்னா பாருங்கள், ரெண்டு பக்கமும் சரிசமமாக வரும். அப்போ இது சமச்சீர் தன்மை பெற்றுள்ளது தானே, அதனால இங்கே ஆமுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு மேகம் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் பாதி நீங்கள் பிரிச்சிங்கன்னா சமமாக வராது. ஏன்னா இது ஒழுங்க ஒழுங்கற்ற வடிவம், அதனால இது இல்லை. சமச்சீர் தான் சமச்சீர் கோடு இது வராது, அதனால இது இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு சங்கோட குத்துருப்பாங்க. சங்கு வந்து ரெண்டு சைடுமே சமமாக குத்துருப்பாங்க, சம சங்காக குத்துருப்பாங்க. அப்போது இது ஆமுன்னு வரும். அதுக்கப்புறம் இந்த ஒரு பூச்சி குத்துருப்பாங்க. இந்த பூச்சி கூட நீங்கள் சமபாகமாக ரெண்டாக பிரிச்சிங்கன்னா சமமாக வரும், இந்த மாதிரி நேராக. அப்போ இதுவும் சரின்னு வரும், ஆமுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், க்யூவே நீங்கள் இது க்யூன்னு குத்துருக்காங்க. அதே வட்ட வடிவம் இருந்துச்சுன்னா சமமாக வந்திருக்கும். ஆனால் இங்கே க்யூ குத்துருக்கிறதுனால இது சமமாக வராது, அதனால இது இல்லை. அடுத்தது பாருங்கள், ஒரு சக்கரம் குத்துக்கிறாங்க. ஒரு சக்கரம் குத்துறது ரவுண்டு வடிவில் இருக்குது. அப்போது இது சமச்சீர் தன்மை. எந்த மாதிரி பிரித்தா கூட இது சமச்சீராக தான் வரும், அதனால இது ஆம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இந்த ரெண்டு கொஷினுமே ஆன்சர் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி தான். புரிஞ்சுதுங்களா?